சமீபத்தில் யூடியூப் மூலமாக ஒரு ஊழியக்காரர் பேசின ஒரு பகுதியை கேட்க முடிந்தது. அவர் அதில் பேசும் பொழுது என்ன சொல்கிறாருன்னா, எந்த ஊழியத்தையும் எந்த ஊழியரையும் குறை சொல்லவே கூடாது. அந்த மாதிரி குறை சொல்கிறது ஒரு பெரிய பாவம். குறை சொல்லுவதற்கு நமக்கு அதிகாரமே கிடையாது. எந்த ஊழியரையும் எந்த ஊழியத்தையும் எந்த குறையும் சொல்கிறதுக்கு நமக்கு அதிகாரமே கிடையாது. இதற்கு வேதாகமத்தில் ஏராளமான ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு. ஆனால் ஒரு ஆதாரமாக அவர் சொல்லலை, ஒரு வசனத்தை கூட சுட்டி காட்டலை. அதான் வேதாகமத்தில் குறைகளை தவறுகளை சுட்டி காட்டக்கூடாது என்று எங்கே வசனம் இருக்குது? அதாவது குறை கூறுகிறது என்பது வேறு, குறைவுகளை கூறுகிறது என்பது வேறு. நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க, அந்த பொருளில் வந்து சில அடிப்படையான குறைவுகள் இருக்கும் பொழுது அந்த குறைவை கூறுவது தவறா? ஆனால் அந்த பொருளை குறை கூறும்படியாக ஒன்றும் இல்லை, அதாவது பாதிப்பு ஏற்படுத்தும்படியான குறை ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் எதையாவது அதை குறைவாக சொல்லணுங்கிறதுக்காக நீங்கள் எதையாவது சொன்னீங்கன்னா அது குறை கூறுதல். சிலர் பார்த்தீங்கன்னா யாரிடத்திலும் ஒரு குறையை வந்து சொல்கிறதுக்காக தேடி பிடிச்சி முக்கியத்துவம் இல்லாததை கண்டுகொள்ளாமல் போகத்தக்கதையெல்லாம் குறையாக காட்டுவான். அது குறை கூறுகிறது. அதை இவங்க எப்போவுமே இந்த ஃபைண்டிங் ஃபால்ட்ஸ், ஏதாவது மிஸ்டேக்களை கண்டுபிடிக்கிற ஒரு மனநிலை இருப்பான். ஆனால் குறைவுகள் என்ற ஒன்று இருந்தால் அந்த குறைவுகளை சொல்லணும். சமீபத்தில் கூட சென்னை ஆவடியை சேர்ந்த என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்கிட்ட பேசுகிறவல்ல அவர் சொன்னார், அவர்கிட்ட போய் இன்னொருத்தர் சொன்னாராம், உங்கள் நண்பர்கிட்ட சொல்லுங்க, நிறைய ஊழியக்காரர்களை பற்றியும் ஊழியங்களை பற்றியும் இவர் குறை சொல்கிறாரு, அதெல்லாம் கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க அப்படின்னு அவருக்கு சொன்னாராம். அவன் நான் யோசித்து பார்த்தேன், அதாவது குறைகளை சொல்லக்கூடாதுன்னு வேதாகமத்தில் இருக்கிறதா? அதாவது குறை கூறுகிறது வேற, அதாவது அதாவது குறைத்து கூறுகிறது வேற. ஆனால் இருக்கிற குறைவுகளை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கிறதா? அப்படி இருந்தால் நம்ம எப்படித்தான் குறைவுகளை மற்றவர்கள் அறிய செய்வது? இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் எவ்வளவோ குறைவு இருக்குது, எவ்வளோ தவறுகள் இருக்கிறது, எவ்வளவோ வஞ்சனைகள் இருக்கிறது, எவ்வளவோ ஏமாற்றுகள் இருக்கிறது, கள்ள தீர்க்க தரிசனம் எவ்வளோ இருக்குது, கள்ள தீர்க்க தரிசனம் எவ்வளோ இருக்கிறாங்க, எவ்வளவோ பொய்ப்போதல் இருக்கிறாங்க, இருக்கிறாளா இல்லையா? இதையெல்லாம் நிறைய பேர் தாராளமாக ஒத்துவாங்க. பிரதர் கடைசி காலம் பிரதர், நிறைய கள்ள போதகர் இருக்கிறாங்க, நிறைய கள்ள போதனையெல்லாம் இருக்குது அப்படி ஒரு பக்கம் சொல்லுவாங்க. அது சம்பந்தமாக ஒருத்தர் பார்த்து கள்ள போதனை கள்ள போதகர் அப்படி சுட்டிக்கணும், ஐயோ குறை சொல்லக்கூடாது. ஒரு புறம் சொல்கிறீங்க நிறைய குறைவுகள் இருக்குன்னு, இன்னொரு பக்கம் அதை பற்றி சொல்ல போனால் சொல்லக்கூடாது, இதுக்கு வேதாகமத்தில் நிறைய ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரத்தையும் சொல்கிறதில்ல.
அருமையானவர்களே, ஏன் இந்த மாதிரி நாம அதாவது பரிசுத்தமான ஒரு ஊழியத்தில் வேதத்துக்கு எதிரான, சத்தியத்துக்கு விரோதமான, தேவனுடைய தன்மைக்கு உகந்ததல்லாத, தேவனை குறித்த பொய்யான கால் இருக்கும் பொழுது அதை நம்ம சுட்டி காட்டணும். எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பத்தி நான்காம் மத்தேயத்தினுடைய ரெண்டாம் வசனத்திலும் பதிமூன்றாம் மத்தேயத்தினுடைய ரெண்டாம் வசனம் என்ன பார்க்குறோம்? இஸ்ரவேலில் உள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எதிராக நீ தீர்க்கதரிசி சொல்ல, அவங்க பொய் சொல்கிறாங்க, அவங்க ஜனங்களை ஏமாத்துறாங்க, நான் சொல்லாத சொன்னதா சொல்கிறாங்க, நான் போக சொல்லாமலே போகிறாங்க, நீ போய் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்க்கதரிசி எதிராக பேச ஆண்டவரே சொல்கிறார். இப்போ நம்முடைய பாஷையில் சொல்கிறதுனா குறை கூறுகிறது. இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரிசேயர்களை பற்றி சதுசேயர்களை பற்றி அவ்வப்பொழுது விமர்சனம் பண்ணிட்டு இருந்தது நம்ம பைபிளில் வெல் ரிட்டன் எழுதி வச்சிருக்கோம். இது வந்து நம்முடைய பார்வையில் குறை கூறுகிறதா. ஆனால் நாம் இல்லை, இயேசுநாதர் சொல்கிறதெல்லாம் வந்து கரெக்டாக. ஆனால் அந்த இயேசுநாதர் இன்றைக்கு ஒருவரோடு இருந்து ஜனங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும்படியாக சில குறை நிறைகளை சுட்டி காட்ட சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்கிறது கிடையாது, குறை கூறுகிறது. முக்கியமாக நாம் வந்து ஏன் இந்த குறை விஷயத்தை யாருடைய குறையும் சொல்லக்கூடாது, நிறைய குறை இருக்குன்னு ஒரு பக்கம் ஒத்துக்கிட்டு யாருடைய குறையும் சொல்லக்கூடாது ஏன் சொல்கிறோன்னா, அதுக்கு முதல் காரணம், நம்மிடத்துல குறைகள் நிறைய இருந்தா, நம்மிடத்தில் குற்றங்கள் நிறைய இருந்தா நாம் இந்த விதமான ஒரு அணுகுமுறை தான் பின்பற்றுவோம். ஏன்னா நான் நம்மிடத்திலே தவறுகள் நிறைய இருக்குது, நம்மிடத்திலே குறைகள் நிறைய இருக்குது, நம்மிடத்திலேயே வேதத்துக்கு ஒத்ததல்லாத உகந்ததெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் மற்றவங்க குறை சொன்னால், மற்றவங்களை அதை விமர்சித்தால், மற்றவர்களை சுட்டி காட்டினா அது நம்மையும் பாதிக்கும். நாம் சரியாக இருந்தால் மற்றவர்கள் எப்படி நம்மை வந்து குறை சொல்ல முடியும்? அப்படி குறை சொன்னாலும் அந்த குறை சொல்கிறது எவ்வளோ நேரம் நிலைத்து நிற்கும்? இல்லை. நம்மிடத்தில் தவறுகளும் குறைகளும் இருக்கிறபடினால அதை யாராவது சொல்லி வெளியே வந்துடக்கூடாது, அதனால் நமக்கும் பாதிப்பு வந்துவிடக்கூடாது என்று சொல்லி நாம் என்ன பண்ணுறோம்னா இது எதிர்க்கிறோம். தவறுகளோடும் குறைகளோடும் வாழ்வதை வாழ்க்கை முறையாக்கி கொண்ட எவரும் விமர்சனங்களை விரும்ப மாட்டாங்க. ஏனென்றால் அந்த விமர்சனம் அவர்களை பாதிக்கும். நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னு சொன்னால் மற்றவர்களுடைய விமர்சனத்தால் உங்களுக்கு என்ன பாதிப்பு? இன்றைக்கி சிலர் பார்த்தீங்கன்னா அந்த ஊழியங்களை வந்து அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க, போதகர்களை பற்றி இப்படி சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க. சரி, அப்படி சொன்னால் கூட நீங்கள் சரியான போதகர் தானே, உங்கள் போதனை சரியான போதனை தானே. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஏன் பிரச்சனை? நீங்கள் கரெக்டாக தானே இருக்கிறீங்க. தவறானவங்களை பற்றி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் தவறானவங்கள அல்ல. அதனால் நீங்கள் என்ன செய்யலாம், கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணலாம். அப்போ தவறுகளும் குறைகளும் தங்களிடத்தில் இருக்கின்ற பொழுது மற்றவர்கள் அவர்களை சுட்டி காட்டுகிற பொழுது நமக்கு கோபம் வரும். அன்றைக்கு பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் அதுதான் வந்தது. இயேசு கிறிஸ்து இந்த பரிசேயர்களுடைய இந்த மாய மத மாய்மாலவாதிகளுடைய தவறுகளை குறைகளை எல்லாம் எடுத்து சொன்ன பொழுது அவர்களுக்கு ரொம்ப ஆத்திரம் வந்தது. ஏன்னா வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளை என்னார், மறைந்திருக்கிற பிரேத குழிகளை என்னார், மாயக்காரர்கள் சொன்னார்.
மனிதர்களுக்கு உங்களை நீதிமான்களை காட்டில் உங்களுடைய உள்ளமெல்லாம் கொள்ளையினால் நிறைந்திருக்கிறேன்னு சொன்னார். இதெல்லாம் கேட்டோன்னா அவங்களுக்கு பொறுத்துக்க முடியலன்னா குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும்பாங்க, தவறுகள் இருந்தபடினால. குறைகள் கூறக்கூடாது என்று சொல்லுவதே மிக முக்கியமான காரணம் என்றால், நம்மிடத்தில் குறை இருக்கிறது, தவறு இருக்கிறது. அதனால மற்றவங்க இந்த மாதிரி விமர்சிச்சா, யாரையோ ஒரு தடவை விமர்சிக்கிற வேளையில் அது என்னையும் பார்த்தீங்கன்னா அவரிடத்துல இருந்த குறை என்கிட்ட இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காசு பணம் பொருள் விஷயத்தில் வந்து வேதத்துக்கு உகந்ததா விதமாக இல்லாமல் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிற வேளை, நாம் அதான் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் சொல்கிறோன்னு வச்சுக்கலாம், வேறு சிலர் கோபம் வருது. ஏன்? அவர்களுக்கு அதே பிரச்சனை இருக்குது. தவறான விதமாக காணிக்க வாங்குறத பற்றி சொன்னால் உங்களுக்கு ஏன் வருத்தம் வருகிறது? உங்களிடத்துல தவறு இல்லையே. இல்லை, ஆனால் தவறு இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஆத்திரம் வருகிறது? எனவே விமர்சிக்கக்கூடாது. ஒட்டுமொத்தமாக ஒன்றையும் விமர்சிக்காதப்ப. ஏன்னா ஒன்றையும் விமர்சிக்கலைன்னா ஒருவருடைய தவறையும் வெளியே தெரியாது. ஜனங்கள் ஒருவரையும் தவறாக பார்க்க மாட்டாங்க, எல்லா இடத்துலையும் ஏமாறுவாங்க. எனவே தவறுகளும் குறைவுகளும் இருக்கின்றவர்கள் விமர்சிப்பதை விரும்ப மாட்டார்கள். இரண்டாவது, எல்லாராலும் குறைகளை சுட்டி காட்ட முடியாது, எல்லாராலும் விமர்சிக்க முடியாது. அதாவது விமர்சிக்கின்ற ஸ்பிரிட்டில் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. எக்ஸப்ஷன் கேஸ் இருப்பாங்க. சிலருக்கு இதுவே தான் பழக்கம், எப்போவுமே விமர்சிக்கிறது. ஆனால் இன்னொரு உண்மையை பார்க்கணும். ஒரு உண்மையை குறித்த சரியான நிச்சயமுடையவன் அந்த உண்மைக்கு எதிராக ஒன்று சொல்லப்படுகிற பொழுது அவன் என்னன்னு கேட்பான். அதாவது ஒரு பொருளை குறித்து ஒருத்தருக்கு நல்ல ஐடியா இருக்கு, அந்த பொருளை அவர் வந்து வாங்கி பயன்படுத்தி அதோட ரொம்ப பழகி இருக்கிறார். அந்த பொருளை பற்றி நீங்கள் வித்தியாசமாக ஒன்று சொன்னால் அவர் என்ன சொல்லுவார்? நீ சொல்லுகிற கருத்து தவறுன்னு பார். ஒருத்தர் இன்னொருத்தரோட ரொம்ப நல்ல ஆழமாக பழகி இருக்கிறார், அவர் நன்கு அறிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருவரை குறித்து இன்னொரு வேறொரு தகவலை சொன்னால் இவர் ஏன்னு கேட்பார், நீ சொல்றது தவறான தகவலும் பார். ஏன்னா அவருக்கு தெரியும். இப்போ எரேமியா தீர்க்கதரிசியுடைய காலத்தில் எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரம் வாசித்து பார்க்கும் பொழுது அனனியாங்கிறவருக்கு தீர்க்கதரிசி சொல்றார், சொல்லிட்டு போகட்டுமே. எரேமியா என்ன பண்ணணும்? எரேமியாவுக்கு கிடைச்சதை எரேமியா பேசணும், அனனியாவுக்கு கிடைச்சதை அனனியா பேசணும். ஏன்னா அவரும் தீர்க்கதரிசிங்கிற பேர்ல தான் வந்து பேசுகிறார், இவரும் தீர்க்கதரிசிங்கிற பேரில் தான் வந்து பேசுகிறார். ஆனால் எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் இருபத்தெட்டாம் அத்தியாயத்தை வாசிக்கும் பொழுது எரேமியா தீர்க்கதரிசி நேருக்கு நேர் ஆட்களுக்கு முன்னால் எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக, நீ ஒரு கள்ள தீர்க்கதரிசி, நீ பொய் சொல்ற, நீ சொல்றது ஒன்றும் உண்மை கிடையாது, ஆண்டவர் உன்னை அனுப்பவே இல்லைங்கிறார். ஏன்? ஒரு உண்மை தெரியும். தேவனை அறிந்த மனிதனாக இருந்தபடியினாலே, தேவன் தன்னிடத்தில் சொல்லி இருக்கிறவர்களை குறித்த நிச்சயம் இருந்தபடினாலே, இந்த அனனியா ஜனங்களை பிரியப்படுத்துறதுக்கு போலியான ஒரு தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறான் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சதுனால எல்லாருக்கும் முன்னால பகிரங்கமாக சொன்னான். ஏன்? யாருடைய குறைகளையும் சொல்லக்கூடாதுன்னா நம்ம வேலையை பார்த்து நம்ம போகணும். சிலர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நீங்கள் வந்து வேற எந்த ஊழியத்தை பற்றி ஒன்றும் சொல்லாதீங்க, சுவிசேஷத்தை சொல்லுங்க. சுவிசேஷத்தை சொல்கிறேன்னா என்னது? பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். அப்போ பாவின்னு நம்ம கொஞ்சம் பேர் என்ன பண்ணுறோம்? அடையாளம் காட்டுறோம். அப்போ பாவியின் அடையாளம் காட்டி தான் ரட்சகரை காட்டுறோம். நிறைய பேர் வந்து ஒரு வேஷம் பெருசாக சுவிசேஷ தாகத்தில் இருக்கிறாங்களாம். சத்தியத்தை பேசுங்க பிரதர், வேற எதையும் பேசாங்க. ஆனால் சத்தியத்தை முழுக்க முழுக்க சத்தியத்தை பேசினா அதை அவங்க பார்க்க மாட்டாங்க. பெரிய பரிசுத்தவான்கள் மாதிரி தங்களை காட்டுறதுக்கு நீங்கள் வேறு ஒன்றும் பேசக்கூடாது, சுவிசேஷத்தை மட்டும் பேசுங்கள். என்னமோ ரொம்ப சுவிசேஷ தாகத்தில் அவர் இருக்கிறாராம். அதை மாதிரி நீங்கள் சத்தியத்தை மட்டும் பேசுங்கன்னா சத்தியத்துக்கு அவர் காத்து கிடக்கிறாராம். யாராவது ஒரு சத்தியம் சொல்ல மாட்டாங்களா? இல்லை. மாய்மாலம், வெளிவேஷம், வெறும் வேடம். காரணம் என்ன தெரியுமா? உனக்கு சத்தியம் தெரியாது. ஒரு உண்மையை அறிந்தவன் உண்மைக்கு புறம்பாக இன்னொருவன் செயல்படுகிற பொழுது சுட்டி காட்டுவான். ஏன்னா உண்மை அவனுக்கு தெரியுது, அவனுக்கு சத்தியத்தின் மேல ஒரு வைராக்கியம் இருக்கும். இப்போ தேவனை ஒரு மனுஷன் அறிஞ்சிருக்கிறான். அந்த அறிவின் பின்னணியில் தேவனை குறித்து பைபிளில் அவன் படிச்சிருக்கிறான், ஆவியால் நடத்தப்பட அவர் அறிந்திருக்கிறான், அவரோடு உள்ள ஐக்கியத்தின் அவரை அறிந்திருக்கிறான். இவ்வளோ அறிவை வைத்திருக்கிற ஒரு மனுஷன் இன்னொருத்தர் வந்து தேவனை குறித்து ஒரு முரண்பாடான தகவலை சொல்றார். அது வேதாகமத்தின் அடிப்படையிலும் இல்லை, சத்தியத்தின் அடிப்படையிலும் இல்லை, ஆவியின் அடிப்படையிலும் இல்லை. முரண்பாடாக சொல்லும் பொழுது, சரி அவர் அறிந்த கடவுளை அவர் அப்படி சொல்லட்டும், நான் அறிந்த கடவுளை நான் இப்படி சொல்கிறேன், இப்படி சொல்லுவா? இல்லை, இந்த தேவன் இப்படி சொல்ல மாட்டார். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாதம் மாதம் வாக்கு தத்துவம் உரைக்கிறாங்களே, அவங்க நிச்சயமாக கர்த்தராக சொல்லப்பட்டு அதை செய்கிறதில்லை. ஏன் அறி அதிகாரப்பூர்வமாக சொல்கிறோம்? தேவனை தெரியும். இவங்க தீர்க்க தரிசனம் உரைக்கிறேன்னு சொல்லி சொல்லுங்க, நிறைய தீர்க்க தரிசனம் உண்மை கிடையாது. ஏண்டா தேவனை தெரியும். அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிற பொழுது ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பன்னெண்டுல, அதாவது நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். இந்த இன்னார் என்று அறிந்த பிறகு வந்து அந்த தேவனை குறித்து நீ முரண்பாடாக வந்து சொல்கிறவல்ல, அவர் இப்படி சொன்னார், அப்படி சொன்னார், அதை சொன்னார், இதை சொன்னார் அப்படிங்கிற மாதிரி வந்து பிரசங்கம் பண்ணுறவல்ல, நீ தீர்க்க தரிசனம் உரைக்கிறவல்ல, உண்மை தெரிஞ்சவன் சொல்லுவான். நீ வேத வசனத்துக்கு வித்தியாசமாக விளக்கம் கொடுக்கிறவல்ல, உண்மை தருன்னு சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு ஒரு சத்திய வைராக்கியம் இருக்கும். அவனுக்கு சத்தியம் தெரியலனா சைலண்டாக இருப்பான். சத்தியம் தெரிஞ்சால் சும்மா இருக்க மாட்டான். ஏப்பா நீ சொல்கிறது சத்தியம் கிடையாதுப்பா, சத்தியம் தெரியாத மக்களை நீ பொய் சொல்லி ஏமாத்துற, சத்தியத்தை அறிகிற அறிவில்லாமல் இருக்கிற மக்கள் கூட்டத்துக்கு போய் அவருடைய அறியாமை பயன்படுத்தி நீ பொய் சொல்லுன்னு சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு சத்தியம் தெரியும். ஆக ஏன் குறை சொல்லக்கூடாது குறை சொல்லக்கூடாது நிறைய பேர் சொல்கிறாங்கன்னா, ஒன்று அவர்களிடத்துல குறைகள் நிறைய இருக்கு. அதனால் பக்கத்தில் இருக்கிறவனை குறை சொன்னால் இவர்களையும் அது என்ன செய்யும், பாதிக்கும். இன்னொன்று, சத்திய வைராக்கியம் இல்லை, சத்திய வெளிச்சத்தில் வரல.
உண்மையை அறிந்தவன் எவனோ அந்த உண்மை சார்ந்து யோசிப்பான். அதுக்கு முரண்பாடாக ஒன்று சொன்னால் அவன் வந்து அதை ப பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு சைலண்டாக இருக்க மாட்டான். எனவே குறைகளை சொல்லுகிற பொழுது குறைத்து கூறுகிறது வேற, இருக்கிற குறைவுகளை சொல்லி சுட்டி காட்டுகிறது அவசியமான ஒன்று. மூன்றாவது பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய விசுவாசிகள் இந்த பிரச்சனை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாம் வந்து யாரை பற்றி ஒன்றுமே சொல்லக்கூடாது, சத்தியத்தை மட்டும் பேசணும், சுவிசேஷத்தை மட்டும் சொல்லணும், நம்ம வேலையை நாம் பார்த்துட்டு போகணும், வேறு எதை பற்றி ஒன்றும் சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காது அப்படிமா. இதெல்லாம் எந்த வேதாகமத்திலிருந்து படித்து நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா ஒன்றும் தெரியும். காரணம்னா, வேதாகமத்தில் பார்க்கும் பொழுது உண்மைக்கு புறம்பான காரியங்களை சுட்டி காட்டுவது தொடர்பான வசனங்கள் தான் இருக்கிறதே என்று சுட்டி காட்டக்கூடாது, உண்மையை சொல்லக்கூடாது, யார் தவறு செய்தாலும் யார் தப்பு செய்தாலும் அதை பற்றி கண்டுகொள்ளக்கூடாது. உதாரணமாக பக்கத்து வீட்டில் ஒருத்தர் வந்து ஒரு தவறான நோக்கத்துக்கு உள்ளே நுழைகிறார், அதை நம்ம பார்க்குறோம், நம்மளாம் புரியுது. இப்போ வந்து நான் என்ன சொல்கிறோம், ஐயோ நம்ம யாரை பற்றி என்ன பண்ணக்கூடாது, ஜட்ஜ் பண்ணக்கூடாது, அவர் எந்த நோக்கத்துக்கு போகிறார் நம்ம கவனிக்கணும், கர்த்தர் பார்த்துக்கிட்டோன்னு சொன்னால் கண்களுக்கு முன்பாக தெரிந்த ஒரு உண்மையை நாம் என்ன பண்ணுறோம், அதனுடைய அடிப்படையில் செயல்படாதபடிக்கு ஒரு தவறு நிகழ நாம் என்ன செய்கிறோம், அதற்கு உடந்தையாகிறோம். அப்போது நம்ம கவனிக்க வேண்டிய, இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவர்களுக்குள்ள இந்த போதகர்கள் கொடுத்த உபதேசம் தான் உள்ளே போயிடுச்சு. நிறைய போதகர்கள் வந்து தங்களுடைய மாய்மாலங்களும் தங்களுடைய தவறுகளும் பணம் பொருள் தொடர்பாக தாங்கள் செய்கிற குற்றங்களும் ஜனங்களால் பார்க்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக, ஜனங்களால் எதிர்க்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா, ஐயோ ஊழியக்காரனுக்கு எதிராக பேசினா பாவம் சாபம், கோராக்கு என்ன நடந்து தெரியும்ல, நாதாப்புக்கு என்ன நடந்து தெரியுமில்ல, அபிபுக்கு எதிராக நடந்து என்ன தெரியும்ல, ஊழியக்காரனுக்கு எதிராக ஒன்று பே ஊழியக்காரனுக்கு எதிராக கை நீட்டக்கூடாது, நீ ஊழியக்காரன் அல்ல, ஊழியக்காரனுடைய தகுதி உன்னிடத்துல இல்லை, ஊழியக்காரனுடைய சத்தியம் உங்ககிட்ட இல்லை, ஊழியக்காரனுடைய சாட்சி உங்ககிட்ட இல்லை. உண்மையான ஒரு ஊழியக்காரர், ஒரு மோசே போன்ற ஊழியக்காரனுக்கு எதிராக மிரியாம் வந்து நின்ற பொழுது தேவன் அதை பொறுத்துக்கல. என்னுடைய தாசனாகிய மோசேயை பற்றி நீ இப்படி எப்படி சொல்வான்னு கேட்டார். அது ஊழியக்காரன். ஆனால் கள்ள தீர்க்கதரிசிக்கு எதிராக கை நீட்ட வேண்டாமா? பொய்ப்போதனுக்கு எதிராக கை நீட்ட வேண்டாமா? முறைகேடாக நடக்கிறவனுக்கு எதிராக கை நீட்ட வேண்டாமா? ஊழியக்காரனுக்கு எதிராக எப்பொழுதுமே உன் கைகளை உயர்த்தாதே. என்ன போதனை பாருங்க. அப்படின்னா நீங்க வந்து தவறுகளுக்கு உடந்தையாகிறீங்க. இந்த மாதிரி நிறைய போதகர்கள் தங்களுடைய தவறுகளை ஜனங்கள் கண்டுகொள்ளக்கூடாது என்பதற்காக ஒரு பயப்படுத்துகிற போதனை கொடுத்துருக்குறாங்க. அதை மக்கள் உள்ள வாங்கிட்டாங்க. பைபிள் என்ன சொல்லுதோ உலகத்துக்கு வெளிச்சமானு பைபிள் சொல்லுது, கள்ளத்திற்கு எதிராக எச்சரிக்கைன்னு பைபிள் சொல்லுது. அப்போ நம்ம உலகத்துக்கு வெளிச்சமாக இருந்தால் எது உண்மை எது பொய் என்பதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணணும்ல. வெளியரங்கமாக்குறதெல்லாம் வெளிச்சமாக இருக்குது, இதுதான் பைபிள் சொல்லுது. ஆனால் ஊழியக்காரன் என்ன சொல்லுனா, யாரை பற்றி ஒன்றுமே சொல்லாத, அப்போ தான் எங்கே தவறையும் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க.
அவன் இந்த போதகர்கள் நீண்ட காலமாகவே மக்களிடத்தில் விதைத்த விதைகள் உள்ளே போய் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக பைபிளில் இல்லாத ஒன்றை நிறைய ஊழியக்காரர்களும் விசுவாசம் நம்புறாங்க. அது என்னன்னு சொன்னால், ஒருவரை குறித்து குறை பேசக்கூடாது, யாருடைய தவறையும் சொல்லக்கூடாது, அவங்க என்ன தப்பு பண்ணாலும் நம்ம வாயை மூடிட்டு உட்காந்துருக்கணும், சைலண்டாக உட்காந்துருக்கணும். அப்போ நம்ம வேலை தான் என்ன வேலை? சத்தியம் சத்தியங்கிறோம், வெளிச்சம் வெளிச்சங்கிறோம். நம்ம வேலை தான் என்ன? வேதா முழுதும் நம்ம என்ன பார்க்குறோம்? தீர்க்கதரிசிகளெல்லாம் தவறுகளுக்கு உடந்தையாக இருந்தாங்களா? கண்டுகொள்ளாமல் இருந்தாங்களா? பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்தாங்களா? இல்லை. அவ மூன்று காரியங்களை பார்த்தோம். ஒன்று, குறைகள் இருக்கின்றவர்கள் குறைகளை சுட்டி காட்டுவதை விரும்பவே மாட்டாங்க. இரண்டாவது, உண்மையை குறித்த வெளிச்சம் இல்லாதவர்கள் அந்த உண்மைக்கு புறம்பான காரியம் அறியவும் மாட்டார்கள், அதை பற்றி அற பேசுறதையும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் சத்தியத்தை அறிந்தவன் அதை குறித்த வைராக்கியத்தோடு இருப்பான். அவன் எத்தனை பேர் நீ சொல்லாதேன்னு சொன்னாலும் சொல்லிக்கிட்டே தான் இருந்து அப்படி தான் அவனுடைய காலத்தை முடிப்பான். மூன்றாவதாக, நாம் வேதத்தில் என்ன எழுதியிருக்குங்கிறத விட ஊழியக்காரங்க என்ன சொன்னாங்க அதை தான் மண்டைக்குள்ளே வாங்கி வச்சிருக்கிறோம். அதனால தான் குறை சொல்கிறத பாவம் பாவம்ங்கிற ஒரு விதமான ஒரு பிம்பத்தை உருவாக்கி விட்டுட்டோம். எனவே வேதத்தின் அடிப்படையில் விஷயங்களை பார்ப்போம், சத்தியத்தின் அடிப்படையில் விஷயங்களை பார்ப்போம். அதைத்தான் ஆண்டவர் விரும்புவார்.